ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கற்பூரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கற்பூரத்தில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். நம்ம உடம்புல வரக்கூடிய வலிகளோட எண்ணிக்கை வந்து ஏராளங்க. ஆனால் அந்த வலிகளுக்கும் நிவாரணம் தரக்கூடிய வீடியோ பற்றி தான் நம்ம அனைத்து வலிகளுக்கும் நிவாரணம் தரக்கூடிய வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நம்ம பாரம்பரிய மருத்துவ முறை தாங்க. முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட காலங்காலமாக இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு வர ஒரு அருமையான தைலம் தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த தைலத்தை ஒரு முறை வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதுங்க, உங்கள் வலிகள் எல்லாமே நீங்கி போயிடும். அதுபோல் இதை ஈஸியான ரெமடியை வந்து ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. வலிகளுமே சீக்கிரமாக வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்ப்போம். நமக்கு இருக்கக்கூடிய வலிகளை சொல்லும்போது நிறைய வலிகளை வந்து சொல்லிகிட்டே போகலாங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கைகால் வலி, கணுக்கால் வலி, பாத வலி, இந்த மாதிரி நிறைய வலிகளை வந்து நம்ம தலைவலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம உடம்புல அவ்வளோ வலிகள் இருக்குது. அந்த இயற்கையான மருத்துவத்தை நம்ம ரெடி பண்ணி அந்த வலிகளுக்கு எல்லாமே வந்து நம்ம நிவாரணம் கொடுத்துடலாம். அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வலிகள் உள்ள இடத்துல வந்து இந்த தைலத்தை நீங்கள் தடவும் போது நிச்சயமாக அதுக்கான நிவாரணம் உடனே கிடைக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த வலியாக இருந்தாலும் கூட அது வந்து சரியாயிரும். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. வலி நிவாரணத்துக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் ரொம்பவே வந்து அருமையான ஒன்றுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு லேசாக அடிபட்டாலோ இல்லைன்னா வீக்கம் இருந்துச்சுனாலோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயை தான் வந்து தடவி விடுவாங்க நம்ம பெரியவங்கெல்லாம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து தடவி மசாஜ் பண்ணாலே போதுங்க, அந்த வலிகளுக்கும் வந்து அந்த வலிகளும் வீக்கங்களும் போயிடும். நம்ம உடம்புல வரக்கூடிய அனைத்து விதமான வலிகளையும் போக்கக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெய் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சு இருக்குது. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்கள் இருக்குதுங்க. இது நம்ம உடம்புல வரக்கூடிய வலிகளையும் வீக்கங்களையும் வந்து போக்கி கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரங்க. இந்த கற்பூரம் வந்து 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக வந்து இப்படி நல்லா இப்படி லைட்டாக உடச்சி விட்டு இதில் போட்டுக்கோங்க. இதை வந்து அடுப்பில் ஒரு 30 செகண்ட் அளவுக்கு வந்து சூடுபடுத்தணுங்க. சூடுபடுத்துனீங்க அப்படின்னா அந்த கற்பூரம் எல்லாமே வந்து கரைஞ்சிரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. 5 மிளகு இதில் போட்டுக்கோங்க. இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் சூடுபடுத்தணுங்க. ஒரு 30 செகண்ட் சூடுபடுத்தினாலே போதும், இந்த கற்பூரம் எல்லாமே கரைஞ்சிருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வலிகளை வந்து குணமாக்கி கொடுக்குற நல்ல ஒரு நிவாரணி தரக்கூடிய, நல்ல ஒரு ரிசல்ட்டு தரக்கூடிய நல்ல ஒரு அருமையான தைலங்க. இதை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடணுங்க.
உங்கள் உடம்புல வலிகளை வந்து போக்கக்கூடிய தைலம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. சூடுபடுத்தி எடுத்துக்கணும். சூடுபடுத்தாமல் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் லைட்டாக ஒரு 30 செகண்ட் சூடுபடுத்தினாலே இந்த கற்பூரம்லாம் கரைஞ்சிரும், உங்களுக்கு தெரியும். அப்புறமா வந்து நீங்கள் ஆற வச்சு எடுத்துக்கிடணுங்க. இந்த தைலத்தை எடுத்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து வலி இருக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் வந்து மசாஜ் பண்ணணுங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது உங்கள் வலிகள் எல்லாமே காணாமல் போயிடும். இதை நைட்டு தூங்க போதும்போது அப்ளை பண்ணணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா தூக்கம் வரும். நீங்கள் நல்லா தூங்கி எந்திக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலைவலிக்கும் வந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. தலைவலி வர்றதுக்கு நமக்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்லலாம். தலையில் நீர்க்கோத்து இருக்கிறதுனால கூட வரும், மன அழுத்தத்தால் வரும். உங்களுக்கு எந்த மாதிரியான தலைவலியாக இருந்தாலும் கூட இந்த தைலத்தை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. தலையில் லைட்டாக தேய்ச்சிட்டு, நம்ம தைலம் தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் மசாஜ் பண்ணாலே போதுங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தலைவலி எல்லாமே சரியாயிரும். அதே மாதிரி தாங்க முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கைகால் வலி, குடைச்சல், இந்த மாதிரி வலிகளுக்குமே நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த தைலம். உடம்புல ஏதாவது கட்டிகள் இருந்தாலும் இந்த எண்ணெயை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். கட்டிகள் வந்து கரைஞ்சி போயிருங்க. முதுகு வலி, இடுப்பு வலி, அடி வயிற்று வலி இருக்கிறவங்களும் இந்த தைலத்தை தாராளமாக வந்து பயன்படுத்தலாங்க. வலி உள்ள இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 இல்லைன்னா 10 நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணணுங்க, சரியாயிரும். முதுகு வலி, மூட்டு வலி, கணுக்கால் பாத வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, தலைவலி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு மருந்து அப்படின்னா இதை சொல்லலாம். இது ஒரு நல்ல ஒரு மருந்து, எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே உங்களுக்கே தெரியும், நீங்கள் நல்ல ஒரு நிவாரணம், அதாவது எந்த வலிகளோடு நீங்கள் வலிகளுக்கு அப்ளை பண்ணிங்களோ அந்த வலிகள் வந்து இல்லாமல் காணாமல் போயிருங்க. நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது தேங்காய் எண்ணெயும் இந்த கற்பூரம், மிளகுங்க மூணுமே வந்து நல்ல ஒரு இயற்கையானது. ஸோ தேங்காய் எண்ணெய் ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு லைட்டாக ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்னாலே வந்து இந்த தேங்காய் எண்ணெயை தடவுவோம், அது வந்து சரியாயிரும். ஸோ அதனால் வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்பவே நல்லது. உடல் சூட்டை குறைக்கும், உங்கள் உடம்புல உள்ள வலிகளை குறைக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.